Kurunthogai பாடல் இருபத்தி ஒன்று. முல்லைத்திணை. இது தலைவி கூற்று. பாடலாசிரியர் ஓதலாந்தையார் என்னும் புலவராவார். வண்டுபடத் ததைந்த கொடியினர் இடையிடுபு பொன்செய் பூணையிழை கட்டிய மகளிர் கதுப்பின் தோன்றும் புதுப்பூங்கொன்றை கானம் கார் எனக் கூறினும் யானோ தேரேன் அவர் பொய் வழங்கலரே. தலைவன் தன் தலைவிக்கு பொருள் தேடச் செல்லும் முன் பல ஆறுதல் மொழிகளைக் கூறிச் சென்றான். தான் திரும்பி வரும் வரையில் தலைவியை தவிக்க விடாமல் பார்த்து கொள்ளுமாறு தோழியிடம் சொல்லிவிட்டு போனான். செயலை விரைவில் வெற்றியுடன் முடித்துவிட்டு மழைக்காலம் வருவதற்கு முன் உன்னை மகிழ்விக்க திரும்பி வருவேன். சென்ற இடத்திலும் உன்னை ஒருபொழுதும் மறவேன் என்று உறுதிமொழிகளையும் தலைவியிடம் உரைத்துப் போனான். தலைவியும் தலைவன் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தாள். அவள் தோழியும் அவளுக்கு துன்பம் தோன்றாமல் இருக்க ஆடியும் பாடியும் பேசியும் அவளுக்கு மகிழ்ச்சியூட்டிக் கொண்டிருந்தாள். தலைவன் திரும்பி வருவதாக உரைத்த கார்காலம் வந்துவிட்டது. ஆனால் அவன் மட்டும் இன்னும் திரும்பவில்லை. இதை கண்டு தோழி உள்ளத்திலே துக்கம் படர்ந்தது. கார்காலத்தில் கணவன் வந்து சேர்வான் என்று கருதி தலைவி துன்பத்தை அடக்கிக் கொண்டிருந்தாள். கார்காலம் வந்ததும் தலைவனைக் காணவில்லை. இப்பொழுது இவள் வருத்தத்தை எப்படி தணிப்பேன் என்று எண்ணினாள்.
தோழியின் நெஞ்சத்தை அவள் முகக்குறிப்பால் அறிந்த தலைவி, தன் கணவன் பொய் சொல்ல மாட்டான், சொன்னது போல குறித்த காலத்திலே வந்து விடுவான் என்பதை தோழிக்கு கூறினாள். தோழியே, இப்பொழுது காட்டிலுள்ள கொன்றை மரங்களில் புதிய மலர்கள் பூத்திருக்கின்றன. வண்டுகள் தேனையும் மணத்தையும் விரும்பி வந்து மொய்க்க பூக்கள் கொத்து கொத்தாக பூத்திருக்கின்றன. நீளமான அப்பூக்கொத்துக்களையும் அவற்றுடன் இடையிடையே தலைகளையும் சேர்த்து தலையிலே மகளிர் அணிகின்றனர். இதனோடு அழகாக செய்யப்பட்ட தலை அணிகளையும் தரித்திருக்கின்றனர். இந்த மலர்கொத்துக்களும் தலைகளும் பொற்கலன்களும் பொருந்தியிருக்கும் பெண்களின் கூந்தலைப் போல புதுமலர் பூத்த கொன்றை மரங்கள் காட்சியளிக்கின்றன. மழைக்காலத்தில்தான் இக்காட்சி காணப்படும். ஆதலால் கார்காலம் வந்துவிட்டது என்று கூறுகின்றனர். ஆனால் இதை நான் நம்ப மாட்டேன். என் காதலர் பொய் உரைக்க மாட்டார். கார்காலம் வருவதற்கு முன் கட்டாயம் வந்துவிடுவேன் என்று உறுதிமொழி கூறிய அவர் தவறமாட்டார். ஆதலால் இதை நான் கார்காலம் என்று நம்பவே மாட்டேன். இது ஏதோ மாயமாகத்தான் இருக்க வேண்டும் என்று தோழியிடம் தன் காதலனின் பெருமையை புலப்படுத்தினாள். அவன் கட்டாயம் வந்து விடுவான், அதுவரையிலும் நான் துன்பத்தை பொறுத்திருப்பேன் என்று சொல்லி தோழியின் கவலையை தணித்தாள்.